Guru we have the students of 10th, 10th 11th, and 12th students of Vishakshyana group. As I was mentioning, this is not a farewell day. As I said, there is no farewell day education. There is a continuous student, you are always a student. More so nowadays. Way back when we were studying, once you have a degree, a B.Sc., B.A., or law degree, M.B.B.S., it is valid for lifetime. For lifetime, with one M.B.B.S. degree, you can practice. With one M.A. degree, with one M.A. B.A., you can be a teacher for lifetime but nowadays education has an expiry date like a medicine has an expiry date education has an expiry date an education that you get is not relevant beyond 3 years please understand it is something like you are buying a mobile phone the same company will introduce the next model. In fact, all the companies will have the next model ready. Like, for example, iPhone 12, 13, 13 Plus Pro, and all that. Up to 20, they will have already. That is researched. Only thing is they have to manufacture, that's all. Similarly, every other phone, whether it is Samsung, or anything. There was a time. When you buy a car, the car will be available to you for the next of your life, rest of your life. But nowadays, cars are also becoming outdated. But that is happening to education now. I do not know how many of you are in touch with what's happening in the world. யூ ஹாவ் டு பி ரெலவெண்ட் யூ have டு பி ரெலவெண்ட் மீன்ஸ் நீங்கள் படித்த படிப்பு உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் அது இன்னைக்கு இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு பயனுள்ளதாக இருக்கணும் என்னைக்கு உங்கள் படிப்பும் உங்கள் திறமையும் அவுடேட் ஆகிடுதோ யுல் நாட் பி ரிக்வெட் இன்னைய பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்களானா அரவுண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ஆஃப் இண்டியன்ஸ் ஆர் ஸ்டேயிங் இன் யூஎஸ் இல்லீகலி அண்ட் தேர் கோன் டு பி டீஃபோர்டேட்றாங்க ஏற்கனவே ஒரு இரநூற்று பேர் ஒன்றுட்டாங்க இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் எந்த நாட்டிலையுமே நீங்கள் இந்த நாட்டினுடைய வளத்துக்கு பயனண்டதாக இருக்கீங்களா Or are, are you a liability? Account students know in a balance sheet there is an assets column, there is a liability column. As long as you are an asset, you are valuable. The moment you become a liability, you will be condemned. When you go to any country, there are various types of visas available. And that visa is depending upon are you going to contribute to the country's growth. ஆர் ஆர் காஸ்ட் டு தி எக்ஸ்டர் அதாவது ஒரு நாட்டுடைய வளத்திற்கு நீங்கள் பயன்பட பயனுள்ளதாக இருக்க போகிறீங்களா இல்லை அந்த நாட்டின் செலவுக்கு நீங்கள் ஆளாம் நான் எதுக்காக இந்த இதை சொல்கிறேன் அப்படின்னா டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ண உடனே அடுத்த லெவன்த்துக்கு நீங்கள் போக போகிறீங்க ப்ளஸ் டூ முடித்த உடனே நீங்கள் காலேஜுக்கு போக போகிறீங்க யூ ஹாவ் டு அப்டேட் யுவர் செல்ஃப் கண்டினியூஸ்லி இப்போ நாங்கள்லாம் என்ன சொல்கிறோம் ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ மார்க் வாங்குறீங்க டூ ஹண்ட்ரெடுக்கு எவ்வளோ மார்க் வாங்குறீங்க ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ மார்க்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் எவ்வளோ மார்க்குன்னு நம்ம சொல்கிறோம் இது ஸ்கூலில் மாத்திரம் இல்லை நாளைக்கு கம்பெனியில் போய் வேலை பார்த்தா கூட தினமும் தினவும் தினவும் உனக்கு டெஸ்ட்டு பட் தி ஒன்லி டிஃப்ரென்ஸ் இஸ் இன் அ ஸ்கூல் தே வில் டீச் எ லெசன் அண்ட் தென் கிவ் யூ அ டெஸ்ட் தென் தில் ஆ டெல் யூ வெதர் யூ ஹெவ் பாஸ் த டெஸ்ட் ஆர் இட் டிட் நாட் கிளியர் த டெஸ்ட் பட் தி யூனிவர்சிட்டி கால்ட் தி வேர்ல்டு யூனிவர்சிட்டி கால்ட் தி லைஃப் எவ்ரி டே யூல் பி டெஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்புறம் தான் லெசன் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் வெதர் யூ ஆர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆர் நாட் பாடம் சொல்லி கொடுத்து டெஸ்ட் வச்சு மார்க் தான் ஸ்டூடெண்ட் டேஸ் நீங்கள் படிச்சுட்டு வேலைக்கு போயாச்சனா முதல்ல டெஸ்ட்டு அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிறீங்களா ஃபெயில் ஆகிறீங்களா தான் பாடமே நான் இங்கே வந்த உடனே உங்களை ஏன் நான் வந்து பேச சொன்னேன் பேசின உடனே உடனே நீங்கள் பேசணும் அந்த ஷைனஸ் அந்த ஒரு ரிசர்வேஷன் அந்த இன்ட்ரவர்டில் ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு வராது டிகிரி டிப்ளமோ எல்லாம் ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கலாம் இப்போலாம் நீங்கள் டாக்டர்ஸ் போனீங்களான்னா அவங்க படித்த டிகிரெலாம் போட்டுட்ருப்பாங்க ना एफआरसी पढ़ते हैं एमबिबीएस पढ़ते एम डि पढ़ते एम एस पढ़ते इनकीकून टेक्नजी पत्त वर्ष पढ़ते ना और प्रयोजनम क्या मै डर स्टूडेंट प्लीज अंडरस्टा देर इज नो फेरबल टू एजुकेशन यू हेवूल युर् निंग इजू लेट यू हेव टू रीड ए लॉट यू हेव टू टेक पर्सनल रेस्पासीबिलिटी फार युर्लफ யுஆர் நாட் பர்பெக்ட்ஸ் பப்பேட் தெரியும் பப்பட் ஷோ பொம்மலாட்டம் இந்த கே தூக்கினா அது காலி தூக்கம் காலு தூக்கினா கே தூக்கம் திஸ் இஸ் ஹவு தி பட் இஸ் பட் யூ நாட் பர்பெக்ட்ஸ் என்னைக்கு நீங்கள் மற்றவங்க நேரத்துக்கு மதிப்பை கூட்டுறீங்களோ அப்போ உங்களுக்கு மதிப்பு அதிகம் த டே வென் யூஆர் ஆடிங் வேல்யூ டு சம்படி இஸ் டைம் யூஆர் வேல்யூபிள் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் த டே வென் யூஆர் ஆடிங் வேல்யூ டு சம்படி இஸ் டைம் அப்போ உங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க நான் போய் கதவு தட்டி எனக்கு வேலை கொடுங்க அதுக்கு வேலைக்கு ஆவாது த டே யூ கம்ப்ளீட் அ டிகிரி பை தி கேம்பஸ் ரிக்ரூட்மெண்ட் யூ ஷுட் ஹவ் அட்லீஸ்ட் ஃபோர் ஜாப்ஸ் ஐ ஹவ் பீன் ஏ ஹெட் ஆஃப் பர்சனல் ஃபார் தேர்ட்டி லாங் இயர்ஸ் ஊ யூஸ் டு கோ டு எவ்ரி காலேஜ் ஐஐடி ஐஏஎம்ஸ் ஆல் த ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜஸ் ஃபார் கேம்பஸ் ரிக்ரூட்மெண்ட் லைக் எஸ் எவ்ரி அதர் கம்பெனி வில்கம் ஒரு சார்ட் போட்டுருவாங்க இன்றைய தேதியில் இன்ஃபோசிஸ் வராங்க இன்றைய தேதியில் விப்ரோ வராங்க இன்றைய தேதியில் டாட்டா சர்வீசஸ் வராங்க இன்றைய தேதியில் டிவிஎஸ் வராங்க இன்றைக்கு தேதியில் மஹேந்திரா வராங்க யூவில் ஹாவ் அன் ஆப்ஷன் யூ கேன் அட்டெண்ட் எவ்ரி இன்டர்வியூ பட் யூ கேன் நாட் சீவ் மோர் தேன் ஒன் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த நீ ஆல் ஆஃப் யூ வில் கோ த்ரூ தட் எக்ஸ்பீரியன்ஸ் இன் அபவுட் ஃபோர் இயர்ஸ் டைம் பட் யூனோ வாட் வீ வில் டூ அந்த இன்ஸ்டியூட்லேருந்து முன்னாலே லிஸ்ட் வாங்கிடுவோம் ப்ரீவியஸ் த்ரீ இயர்ஸில் இந்த ஸ்டூடெண்ட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டுருப்பாங்க நாங்கள் போனோம்னா அந்த ஸ்டூடெண்ட்டை முதல்ல நாங்கள் கூப்பிடுவோம் அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க ஐ ஹோப் ஆல் ஆஃப் யூ அண்டர்ஸ்டாண்ட் தட் இஸ் த ஜப் வில் கம் ஆஃப்டர் யூ யூ வில் நாட் கோ ஆஃப்டர் தி ஜாப் யூ வில் ஸ்டாட் டிக்டேட்டிங் டேர்ம்ஸ் எனக்கு இன்றைக்கி ஒரு கோடி கொடுத்தா தான் நான் வேலைக்கு வருவேன் என்ற அளவில் நீங்கள் இருந்தீங்களேன்னா அப்போது உங்கள் நேரம் அந்த கம்பெனியினுடைய மதிப்பை கூட்டுது யுவர் டைம் இஸ் ஆடிங் வேல்யூ டு தட் கம்பெனி ஐ ஹேவ் ரெக்ரூட்டெட் சேல்ஸ் பீப்புள் ஐ ஹாவ் லிக்ரூட்ட ரெக்ரூட்டட் இன்ஜினியர்ஸ் ூட் ஆர்ஸ் பேஸ்ட் ஆன் தியர் பிரீவியஸ் ரெக்கார்ட் அண்ட் வெரி கிளியர்லி சே விச் கேண்டிடேட் வெரி வெல் தோமெண்ட் யூ ஜாயின் அப்மனன்ட் இப்போ ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பார்ட்டி இயர்ஸ் முன்னாடி இல்லாமஸ் ஜாப் நாங்க ஒரு அப்பாயிண்ட்மெண்ட் ஆர்டர் கொடுப்போம் நான் தமிழ்லேயே போடுறேன் இந்த மெசேஜ் ஏன்னா இது உங்களுக்கு மத்தமில்லை எந்த ஸ்டூடெண்ட் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் முன்னெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆட்டில் யுவர் அப்பாயிண்டட் போட்டு ஒரு கண்டிஷன் போட்டுட்டு ஒரு கடைசியில் அட் தி எண்ட் ஆஃப் ஒன் இயர் வில் பி கன்ஃபார்ம்ட் இன் சர்வீசஸ் ஆஃப்டர் ஃபிஃப்டி எயிட் இயர்ஸ் வில் பி ரிட்டையர் ஃப்ரம் சர்வீசஸ் ஒரு காலம் இருக்கும் அப்போ வேலை கிடைச்சி போச்சு அப்படின்னா ஐம்பத்தெட்டு வயசு வரையில் ஒரு பிரச்சனையுமே கிடையாது தட் வாஸ் எ பர்மனெண்ட் ஜாப் அப்போல்லாம் இப்போ பர்மனெண்ட் ஜாபே கிடையாது ஏன்னா கஸ்டமரே பர்மனெண்ட் இல்லை நீங்கள் போன மாதம் வாங்கின செல்ஃபோனை அடுத்த மாதம் வாங்குவீங்களா பெரிய கேள்விக்குறி ஸோ இன் எ மார்க்கெட் விச் இஸ் சேஞ்சிங் வெரி ஃபாஸ்ட் தெர் இஸ் நோ பர்மனெண்ட் ஜாப் பிகாஸ் தெர் இஸ் நோ பர்மனன்ட் கம்பெனி தெர் இஸ் நோ பர்மனன்ட் கஸ்டமர் தெர் இஸ் நோ பர்மனன்ட் ப்ராடக்ட் நீங்கள் உங்கள் தாத்தா போய் கேளுங்க அவங்க யூஸ் பண்ண சோப்பு என்ன இருந்தது அவங்க யூஸ் பண்ண பென் என்ன இருந்தது அவங்க யூஸ் பண்ண ரேடியோ என்ன இருந்தது இன்னும் எதுவுமே இல்லை அதனால் தெர் இஸ் நோ பர்மனன்ட் ஜாப் அது நீ இந்த கா இந்த ஸ்கூலை விட்டு போகும்போதே இது நீங்கள் மனசில் பதிவு வச்சுட்டு போய்டும் தெர் இஸ் நோ பர்மனன்ட் ஜாப் அப்போது இன்னைக்கு வரவங்க நாளை காலையில் ஒரு வேலைக்கு வருவாங்களா பெரிய கேள்விக்குறி திடீர்னு ஒரு ஒரு டெக்னாலஜி சேஞ்ச் ஆகலாம் ஒரு டெக்னாலஜியை சேஞ்ச் பண்ணும்போது எத்தனையோ பேருக்கு வேலை போயிடும் ஒரே ஒரு டெக்னாலஜி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன் முன்னெல்லாம் ஒரு லக்கேஜு அப்படின்னா தலையில் தான் தூக்கிட்டு போக முடியும் இல்லை கையில் தூக்கிட்டு போயிட முடியும் அது ஹெவியாக இருந்தால் நிறைய பேர் தூக்கிட்டு போக முடியாது யாரோ ஒருத்தர் ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சி அந்த சூட் கேஸில் நாலு வீலை ஃபிக்ஸ் பண்ணாங்க அவ்வளோதான் எத்தனை போர்ட்டலுக்கு வேலை போச்சு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இப்போ எல்லா சூட் கேஸ்லேயும் அந்த ரிவீல் வந்தாச்சா இல்லையா அப்போ யாரெல்லாம் போர்ட்டரை நம்பி இருந்தாங்களோ அவங்க நீங்கள் போர்ட்டல் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல டிரைவர்லெஸ் கார்லாம் வந்தாச்சு யோசிச்சு நாங்கள் ட்ராவல் பண்ணோம் ரீசண்டாக நீங்கள் புக் பண்ணிட்டீங்களா அந்த அந்த வந்து நிற்கும் அதில் டிரைவரே இருக்க மாட்டார் கரெக்டாக உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் நீ அதில் ஏற்கனவே சொல்லணும்ண்ணே எங்கே போகிறேன்ட்டு போக போகிற அந்த மேப் தானே போட்டுரும் நீ ஏறி உட்கார வேண்டியது தான் அவ்வளோதான் ஏதோ சின்ன ஒரு அனௌன்ஸ் இருக்கும் லாக்கே வர்ற திங்க் பிக்க வேர் யுவர் சீட் பெல்ட் அவ்வளோ தான் அது பாட்டுக்கு போயிடும் எனக்கு எங்கே எல்லாம் வேணுமோ பண்ணிவிட்டு ப்ரீ ப்ரோக்ராம் இறங்கும் போது ஆட்டோமேட்டிக்லி ஸோ தெர் இஸ் நோ டிரைவர் ரிக்வைர்ட் பல ஹோட்டல்களை ரோபோஸ் இருந்தாச்சு டு சர்வ் தி ஃபுட்டு என் ரோபோ வில் கம் அண்ட் ஸ்டாண்ட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ தே வில் டாக் டேக் ஆர்டர் தே வில் கோ டு தி கிச்சன் கிச்சனில் ரோபோஸ் வில் பி ஒர்க்கிங் இது இன்னைக்கு நடக்குது ஒரு கேமரா இருக்குது அந்த கேமராவில் ஒரு ஃபில் போட்டு எடுப்போம் அதில் முப்பத்தஞ்சி ஸ்டாம்ப் எடுக்கலாம் அது அந்த ஸ்டாம்பை எடுத்துகிட்டு ஸ்டுடியோவில் கொடுத்தா டெவலப் பண்ணி கொடுப்பாங்க இன்னைக்கு அந்த கேமரா நான் ஃப்ரீயாக கொடுத்த விட வாங்கிக்க மாட்டேங்க எல்லாருமே கீழே கேமரா வச்சுட்டுருக்கோம் இப்போ நம்மளால் கேமரா வச்சுட்டு இருக்குமே ஏன் இன்றைக்கி மேகநாதனை நம்ம வச்சு எடுக்கிறோம் நம்ம ஏன்னா அவருடைய ஸ்கில்லு நம்ம இந்த கேமரா வச்சு எடுத்தால் எவ்வளோ எடு எப்படி எடுப்போமோ அதை விட பல மடங்கு அதிகமாக இருக்குதுனால மேகநாதனுக்கு இன்றைக்கி வேலை ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் டியர் ஸ்டூடெண்ட்ஸ் எதனால நாங்கள் வந்து இந்த ஸ்கூலில் பல பள்ளிக்கூடங்களில் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பர்சனாலிட்டி படிக்கடா படிக்கிறா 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 சொல்கிறோம் அப்படின்னா இந்த ரார்டு் உங்களுக்கு கடைசி வரியில் வரப்போகுது இங்கே நீங்கள் வந்து மிஸ் பண்ணுறீங்க இன்டிசிப்ளாக இருக்கீங்க அப்படின்னா அப் அப்படியே தொடரும் அங்கே இங்கேனா வார்னிங் கூப்பிடுவோம் பேரண்ட்ஸை கூப்பிடுவோம் பேசுவோம் பனிஷ் பண்ணுவோம் படிங்க அப்படின்போம் அங்கே வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவாங்க ஆமாம் தான் தூக்கம் தான் வரும் எனக்கு தெரியும் யார் தூங்குறாங்க யார் முடிச்சுட்டுருக்காங்க ஏன்னா நானும் அங்கே உட்காந்துருக்கேனே தூக்கம் அப்படின்னு நம்ம நினச்சிடுவோம் கண்ணை மூடி ராத்திரி தூங்குறதா தான் நோ நாம் முழிச்சிட்ருக்கும் பொழுதே உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இங்கே நான் அங்கே ஏறுவேன் இங்கே இறங்குவேன் நான் படிக்க மாட்டேன் கடைசி நிமிடத்தில் அடிப்பேன் காப்பி அடிப்பேன் இது இன்றைக்கி நமக்கு சௌகரியமாக இருக்கலாமே தவிர வாழ்க்கைன்னு வரும்பொழுது இட்ஸ் கோன் டு பி அ பிக் ப்ராப்ளம் ஃபார் யூ தட் இஸ் வை த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இஸ் வெரி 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 இம்பார்ட்டண்ட் ஃபஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஆஃப் எல்கேஜி ப்ரீ கேஜி எல்கேஜி யுகேஜி தென் டுவெல் இயர் இந்த பதினஞ்சு வருடத்தில் உங்களை ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா தென் இதே பழக்கம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வரும் ஸோ மைடியர் ஸ்டூடெண்ட்ஸ் தோஸ் ஆர் ரைட்டிங் தி ப்ளஸ் டூ ஈவன் நௌ யூ ஹாவ் கப்புள் ஆஃப் டேஸ் இன் பிட்வீன் உங்களுக்கு நேரமெல்லாம் கிடைக்கும் எக்ஸாம் படிக்கிறதுக்கு அப் எவ்ரி மினிட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ரைட் எவ்ரி மினிட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் இந்த பீரியடில் போயிட்டு நீங்கள் வண்டி ஓட்டுறது இங்கே கஷ்டத்துக்கு சாப்பிட்றது எல்லா கல்யாணத்துக்கு போகிறது ஸ்டாப் இட் பிகாஸ் ஈவன் இஃப் யூ கெட் ஃபீவர் ஃபார் டே ஆர் டூ டூ டேஸ் ஆர் கோன் ஐ செட் தி ஹோல் யூனிவர்சிட்டி தி ஹோல் யூனிவர்ஸ் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ஐ செட் தட் இஸ் யூ வில் பி கிவன் அ டெஸ்ட் ஒன் தென் ஓன்லி யுல் பி டாட் திட்ஸ் அ பியூட்டிஃபுல் சான்ஸ்கிரிட் வேர்ஸ் சேஸ் ர் நமக்கு ஒன் ஃபோர்த் தான் செகண்ட் இஸ் பை செல் அட்டம் சொல்லிக் கொடுக்கறாங்க வீட்டில் போயிட்டு படிக்கிற ஒன் ஃபோர்த் அதர்ஸ் பியர்ஸ் ரிலேட்டிவ்ஸ் த லாஸ்ட் ஒன் ஃபோர்த் த வேர்ல்டு வில் டீச் யூ இட்ஸ் அ பியூட்டிஃபுல் சான்ஸ்கிரிட் போயம் ஸோ கிளாஸில் சொல்லி கொடுக்குறது ஒன் ஃபோர்த் நீ மேலே படித்து வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறது செகண்ட் ஒன் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் மற்றவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை வேலைக்கு போகலாம் நீங்கள் அங்கே சொல்லிக் கொடுக்குது ஒன் ஃபோர்த் அந்த லாஸ்ட் ஒன் ஃபோர்த் வேர்ல்டு வில் டீச் யூ நெட் வயம் டெலிங்க் யூ யூஆர் ஜஸ்ட் ட்வெண்ட்டி ஃபைவ் இஸ் நோ ஃபேர்வெல் ஃபார் யூர் ஒன் நம்பர் டூ ஒரே ஒரு மூணு பேரை மாத்திரம் டோன்ட் மேக் ஃபன் ஆஃப் தெம் மூணு பேரை நீங்கள் கேள்வி பண்ணக்கூடாது அப்பா அம்மா டீச்சர் அது நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்களோ சொல்லிக் கொடுக்கலையோ அழகாக இருக்காங்களோ இல்லையோ உயரமாக இருக்காங்களோ குட்டையாக இருக்காங்களோ கருப்பாக இருக்காங்களோ சிகப்பாக இருக்காங்களோ நிறைய படிச்சிருக்காங்களோ படிக்கலையோ அப்பா இருந்தாலும் சரி அம்மா இருந்தாலும் சரி டீச்சராக இருந்தாலும் சரி டோன்ட் எவர் மேக் ஃபன் ஆஃப் தெம் டோன்ட் மேக் ஃபன் ஆஃப் தெம் ஏன்னா இவங்க மூணு பேரும் உங்களை எவ்வளவு எவ்வளவு ஆசீர் ஆசீர்வதிக்காங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு சக்ஸஸ் தே ஷுட் ப்ளெஸ் யூ இந்த உலகத்திலேயே உங்களை உங்கள் நன்மைக்காக பாடுபடுறவங்க மூணு பேர் இருக்காங்கன்னு இந்த மூணு பேர் தான் இப்போ நீங்கள் இங்கே போது கூட உங்கள் அப்பா உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருப்பாரு உங்கள் அம்மா உங்களை பற்றி தான் நினச்சிட்டு டீச்சர்ஸ் எல்லாம் உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இந்த மூணு பேரை மாத்திரம் நெவர் எவர் மேக் ஒன் ஆஃப் தன் நெவர் எவர் ட்ரீட் தம் பேட்லி பிகாஸ் அப்பா அம்மா இல்லைன்னா நமக்கு ஃபீஸ் கட்டுறது யாரும் கிடையாது டீச்சர் இல்லைன்னா நம்ம ஆனால் ஆனால் விட கற்றுக்க முடியாது நான் இன்றைக்கி வந்து இன்னொரு ஸ்கூலில் நான் படித்த ஸ்கூலில் போய் பேச போகிறேன் நான் ஒரு சின்ன ஒரு வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேன் ஒன் அண்ட் ஆஃப் மினிட்ஸ் வீடியோ தான் அது அந்த பையனை பார்க்கணும் அந்த பையன் என்ன பண்ணுறான் என்ன வெள்ளிக்கிழங்கு சக்கரை வெள்ளிக்கிழங்கு சக்கரை வெள்ளிக்கிழங்கு எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயோ விற்கிறான் நாலு காசு வரும் அப்பா கொடுக்கலான்னுட்டு அந்த பையனை கேட்குறாங்க நீ எப்படி ஒரு டைம் என்ன நாலு மணிக்கு இன்றைக்கி ஸ்கூலில் முடியும் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவேன் ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் இதெல்லாம் ஹோம் ஒர்க்லாம் பண்ணிவிடுவேன் தென் ஐ வில் அண்ட் செல் திஸ் சக்கரவண்டி அங்கே விற்பேன் அவர் கேட்குறாரு எப்படி வருவே அப்படின்னா சைக்கிளில் வருவியா ஐ இல்லை நான் லிஃப்ட் கேப் கேட்டு வருவேன் உனக்கு லிஃப்ட் கொடுத்துருவாங்க சக்கரவெளிக்கு கொடுப்பேன் கொடுப்பாங்க சார் அப்புறம் என்ன பண்ணுவேன் இங்கே ஆறு மணிலேருந்து பத்து வரையும் நான் விற்பேன் இது அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவேன் அதுக்கப்புறம் சாப்பிட்டு படுப்பேன் எதுக்கு இது நீ செய்கிற அப்படின்னா எங்கள் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க எனக்காக அவங்கள என்னை ஹெல்ப் பண்ணணுமா இல்லையா ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் இந்த மூணு பேரும் இல்லைன்னா நீங்கள் ஆளே இல்லை அண்ணா நமக்கு என்ன தோணும் ஆனால் நம்ம தான் படிச்சோமே ஸ்கூல் தான் சொல்லி கொடுத்துட்றாங்களே எவர் நெவர் எவர் திங்க் இன் தோஸ் மைண்ட்ஸ் இவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வில் கெட் யூ எனி லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் ரதே மேடம் இஸ் அ வெரி எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் லைக் பெருமாள் மாஸ்டர் ஆல் தோஸ் பீப்புள் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் ஒரே ஒரு இன்டர்வியூ நான் மறக்கவே மாட்டேன் ராதா மேடம் ஆர்பிசிசியில் இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் பாபு ஹி காட் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஃபோர் நைன்டி நைன் ஒரு மார்க் தான் கிடைக்கிறது ஃபோர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் கிட்டத்தட்ட அந்த ஸ்டூடெண்ட்டை நான் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணேன் அந்த ஒரு நாலு கேள்வி கேட்டேன் அந்த நாலு கேள்விக்கு அவன் சொன்ன பதில் ரொம்ப இம்ப்ரெஸிவாக தான் ஐ டுக்கிம் ஆல் தி டு சன் டிவி அவரை இன்டர்வியூ பண்ணி போட்டாங்க ஒரு கேள்வி ஒரு ஆன்சர் பேப்பரை எடுத்து கொஸ்டின் பேப்பர் எடுத்து முதல்ல மூணாம் கேள்வி அப்புறம் நாலாம் கேள்வி அப்புறம் ரெண்டாம் கேள்வி அப்புறம் எட்டாம் கேள்வி இப்படி ஆன்சர் எழுதுவியா இல்லை சீரியஸாக அப்படியே எடுத்து போவியா இஸ் ரிப்ளை ஒன் தென் ஆஃப்டர் டூ தென் ஆஃப்டர் த்ரீ தென் ஆஃப்டர் ஃபோர் தென் ஆஃப்டர் ஃபைவ் திஸ் இஸ் ஹவு ஆன்சர் ஆன்ஸ்ட் வை இசேஸ் ஒரு நாளைக்கு இரநூறு பேப்பர் முந்நூறு பேப்பர் கரெக்ட் பண்ணணும் டீச்சர்கள்னா அந்த பேப்பரை ஒன்று அப்புறம் எட்டாம் கல்வி பார்க்குறது அப்புறம் ரெண்டாம் கல்விக்கு வந்து போனால் மூணாம் கிழிக்கு பார்த்து அப்புறம் ஆறாம் கிழக்கு வந்து தி வில் நாட் ஃபீல் ஹாப்பி அந்த ஃப்ளோ மெயின்டைன் பண்ணால் எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மார்க் கொடுப்பாங்க ஐ டோன்ட் வாண்ட் டு டூ திஸ் இது நீங்கள் பண்ணலாம் இல்லை உங்கள் பேட்டன் நீங்கள் எப்படியும் படிச்சுக்கோங்க பட் ஐ எம் டெல்லிங் தி மென்டாலிட்டி ஆஃப் த ஃபஸ்ட் ரேங்க் தென் ஆ தென் ஒன் மார்க் கொஸ்டின் முதல்ல ஆன்சர் பண்ணுவியா இல்லை டென் மார்க்ஸா இஸ் சார் ஐ நோ எவ்ரி திங் தரோலி ஸோ மை மைண்ட் எஸ் நாட் டிஸ்டிங்குஷ் பிட்வீன் ஒன் மார்க் கொஸ்டின் அண்ட் டென் மார்க் கொஸ்டின் இஸ் சார் இஃப் ஐ டிஸ்டிங்குஷ் பிட்வின் ஒன் மார்க் கொஸ்டின் அண்ட் டென் மார்க் கொஸ்டின் ஐ வில் கெட் ஒன்லி நைன்ட்டின் இப்பட் ஆன் ஹண்ட்ரட் ஐ ஆம் ஸோ தரோ தெர் இஸ் நோ டிஃபரன் பிட்வீன் ஒன் மார்க் கொஸ்டின் அண்ட் டென் மார்க் கொஸ்டன் பார்த்து தென் வி விஸ்டேன் மூணு மணி நேரம் எக்ஸாமு ரெண்டரை மணி நேரத்தில் புட்டுச்சுன்னா என்ன செய்வேன் நான் மறுபடியும் பார்ப்பேன் ஃபுல்லாக உட்காந்து ஏன் எழுதி கொடுத்து வந்துட வேண்டியது தானே நீ தானே எப்போவுமே ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் சேட் ஐ வில் கெட் ஹாஃப் அன் அவர் செவரல் ஹாஃப் அன் ஹவர்ஸ் அல் கெட் லைஃப் பட் திஸ் தேர்ட்டி மினிட்ஸ் ஐ விட் கெட் அகெய்ன் தேர்ட்டி மினிட்ஸ் பட் திஸ் தேர்ட்டி மினிட்ஸ் நான் மறுபடியும் திருப்பி போய் எழுத முடியாது தென் என்ன பண்ணுவேன் இந்த அரை மணி நேரத்தில் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுவேன் எப்படி கரெக்ட் பண்ணுவேன் முதல்ல பென்சிலில் கரெக்ட் பண்ணுவேன் அப்புறம் பெனால் கரெக்ட் பண்ணுவேன் ஒயிட் டியூ டூ பென்சில் அண்ட் தென் பென் அப்போ ஐ ரிமெம்பர் எஸ் ஐ கரெக்டட் இட் அப்படின்னு ஞாபகம் இருக்கும் ஸோ தட் ஸ்டூடெண்ட் நாட் சென்டம் ஐ எவ்ரி திங் எக்ஸப்ட் ஒரே ஒரு பேப்பர் நைன்டி நான் கொடுப்பாங்க அப்போல்லாம் தான் இதில் ஸோ ரிமெம்பர் ஆல் தீஸ் திங்ஸ் பி அ குட் டூ வெல் தட் ஹாஃப் அண்ட் அவர் எக்ஸாம்பிள் ஐஸ் செட் தட்ஸ் வாட் சீனாம் ஆல்சோ செட் Let bigons be bigons. From now, every minute is study time for you. Don't take your bike and go around and all that stuff. You have it later on after the exams are over. Even then I'm not in favor of it. That's up to you. But now you have to concentrate.